உத்தரமேரூரில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. கட்சி பாகுபாடின்றி அனைத்து கட்சி பிரமுகர்களும் மலரஞ்சலி செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதி காரணை மண்டபத்தில் தேமுதிக மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் தலைமையில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு உத்தரமேரூர் ஒன்றிய தேமுதிக சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி தேமுதிக நிர்வாகிகள் புகழஞ்சலி செலுத்தினர். தேமுதிக நிறுவன தலைவரும் தமிழக முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான விஜயகாந்த் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி வியாழக்கிழமை உடல்நலக் குறைவால் காலமானார். அதனைத் தொடர்ந்து அவரது உடல் தேமுதிக கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கேப்டனுக்கு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து தேமுதிகவினர் உள்ளிட்ட பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தேமுதிகவினர் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். அதன் தொடர் நிகழ்வாக காரணை மண்டபத்தில் நடைபெற்ற புகழஞ்சலி நிகழ்வின் போது காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் தலைமையிலான தேமுதிக நிர்வாகிகள் மறைந்த விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு கற்பூர தீபம் ஏற்றி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் அப்பகுதிகளைச் சேர்ந்த அதிமுக, திமுக, பாமக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு கட்சி பாகுபாடின்றி அனைத்து கட்சி பிரமுகர்களும் மலரஞ்சலி செலுத்தினர். பின்னர் அப்பகுதி பொதுமக்கள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது ஒன்றிய செயலாளர் அழிசூர் கன்னியப்பன், மாவட்ட மாணவரணி செயலாளர் பரசுராமன், மாவட்ட பிரதிநிதி முருகன், ஒன்றிய மகளிரணி நிர்வாகி செல்வி, ஒன்றிய பொருளாளர் நாஞ்சில் சந்திரசேகர் உள்ளிட்ட உத்தரமேரூர் ஒன்றிய தேமுதிக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.